நான் இந்த படத்தில் வந்து மஞ்சு வாரியருக்கு பிரதராக பண்ணுறேன், அது ஒரு கேரக்டரு.
ஓகே. அது வரைக்கும் உங்களுக்கு தெரியாது.
அது வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியாது. ஃபஸ்ட்டு சீன், அந்த சீன் முடிச்சது கூட தான் அப்புறம் தான் வின்சென்ட் சார்கிட்ட கேட்டேன். நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக வெற்றிமாறன் சொல்லும்போது எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு ஆரம்பத்தில்.
ம்.
அதாவது மரியாதை இருக்கிறது அது வேறு விஷயம், ஒரு பயம் இருந்துச்சு. அவர் படத்தில் போய் அதுவும் வந்து இப்படி பண்ணும்போது ஆக்சுவலாக அவர் டப்பிங்கில் அவர் இல்லை. பட் என்னென்னா அந்த இடத்துல நான் பேசுனதுக்கப்புறம் இல்லை இந்த இடத்துல இது அவனை பேச சொல்லுன்னு சொல்லிட்டு அவர் வந்து அது சொல்லி கொடுத்தோம்னா அந்த டயலாக் ஃப்ளோ நான் பிடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன்.
ம்.
ஒரு சீன் ஒன்றுமே இல்லாமல் என்ன சொல்ல போனால் நான் அந்த மாதிரி போனேன். எனக்கு வந்து கிட்டத்தட்ட 8 சீன் கொடுத்தாரு.
ம்.
ஆனால் படத்தில் ஒரு 4 சீன் இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
Hi, hello, வணக்கம் OH CINEMA நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான செலிபிரிட்டி இன்டர்வியூ செக்மெண்ட்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா viduthalai 2 படத்துல நடிச்ச முத்துபுவன் ஆக்டர் தான் இருக்காங்க. வாங்க கெஸ்ட்டை சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
So first of all congratulations viduthalai 2க்கு.
Thank you.
ஸோ உங்களுக்கு அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்சஸ் பத்தி சொல்லுங்க. உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷலாக இருந்துச்சு?
ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது அது படமே. எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு மூமெண்ட். அந்த படத்தோட ஒவ்வொரு ஷெடியூலும் ஒவ்வொரு நாட்களும் அப்படி தான் இருந்துச்சு எனக்கு.
ஓகே.
ஏன்னா வெற்றிமாறன் சார் அவர் கூட ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஒரு கிடைச்ச அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப லைஃப்பில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
ம். ஸோ எப்படி நீங்க viduthalai 2 உள்ள வந்தீங்க? ஏதாச்சும் ஆடிஷன் அண்டர்கோ பண்ணீங்களா? லுக் டெஸ்ட், ஸ்க்ரீன் டெஸ்ட் அந்த மாதிரி?
ஆக்சுவலாக சொல்லப்போனால் அந்த மாதிரி எதுவுமே எனக்கு நடக்கலை. அன்எக்ஸ்பெக்டாக நான் ஆக்சுவலாக நான் ஒரு டான்ஸ் மாஸ்டர், ஒரு டான்ஸ் அகாடமி ரன் பண்ணிகிட்டு இருக்கேன், ஸ்டெப் அண்ட் அப் டான்ஸ் ஸ்டுடியோ.
ஓகே. ம்.
இது மாதிரி காலையில் கிளாஸ் முடிச்சு உட்காந்துட்டு இருக்கும்போது அன்எக்ஸ்பெக்டடாக இன்னொரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் நண்பர் கார்த்தி ஐயா, அவர் ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு ஃபோட்டோ மட்டும் அனுப்புங்க அப்படின்னு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸோட கிளாஸ் முடிச்சு கொஞ்சம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்ல.
ம்.
ஸோ கேஷுவலாக 2 ஃபோட்டோ வர்றா அப்படின்னு சொல்லிட்டு பசங்க எனக்கு ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாங்க. அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சேன்.
ம்.
நீங்கள் உடனே போய் ஆஃபீஸில் போய் பாருங்கன்னா, யாரை பார்க்கணும் அப்படின்னு கேட்டேன்.
ம்.
வெற்றிமாறன் சார் ஆஃபீஸ் போகணுன்னு. ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. வெற்றிமாறன் சார் ஆஃபீஸா? ஆமாம், ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கு, நீங்கள் போய் அட்டன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே பாருங்கள் அப்படின்னா. சரி எப்போ போகணுன்னா இப்போயே போங்கண்ணா. அப்போது ஆக்சுவலாக நம்ம அந்த காஸ்டியூம்லாம் போட்டு நம்ம டான்ஸ் காஸ்டியூம் தனியாக இருக்குல்ல, இல்லை நீங்கள் இமீடியட்டாக கிளம்பிடுங்க அப்படின்னாங்க.
ம். ஓகே.
அதுக்குள்ளே திருப்பி ஒரு லைன் வந்தார். ஃப்ரெண்டாக சொன்னார், கார்த்திகேயா சொன்னார், இல்லை இப்போ நீங்கள் போவேன்னா கோடையர் இவர் இருக்கார் ராபர்ட் சார், அவரை பார்த்துருங்க அப்படின்னா.
ம்.
அவர் ஃபோன் பண்ணுவார், அவர்கிட்ட ஃபோன் பண்ணிப்பாங்க. இமீடியட்டாக நானும் அவர் ராபர்ட் சாரும் ஆக்சுவலாக நாங்கள் ரோட்டில் தான் சந்திக்கிறோம்.
ம்.
அவர்கிட்ட போய் அவர் கேட்குறாரு, என்னப்பா என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. நான் சொன்னேன், இதுக்கு முன்னாடி ஒரு 4 படம் ஹீரோவாக பண்ணியிருக்கேன், நிறைய படங்கள் கேரக்டர் ரோல்லாம் பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்படியா? அப்படின்னா இதில் ஒன்றும் பெருசாக இருக்காதே, உங்களுக்கு டயலாக் கூட இருக்குன்னு சொல்ல முடியாது, இருப்பீங்க சார், பரவாயில்ல சார், வெற்றிமாறன் சார் படம் தானே, கண்டிப்பாக பண்ணுறேன் சார் அப்படின்னு.
ம். ம். ம்.
எப்போ கூப்பிட்டாலும் ரெடியாக இருப்பீங்க கண்டிப்பாக சார் அப்படின்னு சொல்லி தான். அதுக்கப்புறம் எனக்கு வந்து அதுலேருந்து ஒரு 3 நாள் கழித்து மேனேஜர் பேசினாங்க. இமீடியட்டாக வந்து லொக்கேஷன் வர சொன்னாங்க. திருச்சிக்கு போனோம். திருச்சி போகும்போதும் எனக்கு என்ன தெரியாது, நான் ஒரு பிளைண்டாக தான் போனோம். சரி ஓகே வெற்றிமாறன் சார் படம், அதில் ஒரு சீன் வந்தாலும் சரி சும்மா நம்ம அட்மாஸ்பியர் நின்னா கூட அது பெரிய விஷயம் தான் அப்படின்னு நினச்சி தான் போனோம்.
ம்.
இருங்க சாரை காட்டுறேன், சாரை கூப்பிடுவார், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சார் கேரளாவில் இருந்தார், வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போது திடீர்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் இவங்க மஞ்சு வாரியர் வந்திருந்தாங்க. அப்புறம் 2-3 ஆர்டிஸ்ட்லாம் வந்துருந்தாங்களே, போயிட்டு இருந்தாங்க. நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். அப்போது வந்து சார் கூப்பிட்றாரு அப்படின்னா பார்த்துட்டு, சார் மஞ்சு பிரதர் அப்படின்னாங்க. மஞ்சு பிரதரா? எனக்கு ஒன்றும் புரியல இப்போ மஞ்சு பிரதர் அப்படின்னா. அப்புறம் அவர் பார்த்துட்டு, சரிடா அந்த தாடி மட்டும் ஷேக் பண்ணிவிடு, கொஞ்சம் மீஸ் எப்படி வச்சுக்கோ ஓகே அப்படின்னு சொல்லி போயிட்டார்.
ஓகே. ம்.
எனக்கு ஒன்றும் புரியல, என்ன மஞ்சு பிரதர் ஆக்சுவலாக ஒரு சொல்லும்போது எதுவுமே கிடையாது, நம்மள சும்மா அப்படி நினச்சிட்டு போனோம். ஆனால் பார்த்தா அவர் வந்து சரி ஷூட்டிங்கில் போயிட்டு பார்த்தா அங்கே வின்சென்ட் சார் இருந்தார்.
ம்.
அவர் தான் வந்து ஆக்சுவலாக அவரும் போயிட்டு, சார் என்ன சார் என்ன, இவர் தான் உங்கள் அப்பா அப்படின்னார். ஆக்சுவலாக வின்சென்ட் சார் அப்படின்னா நானும் அவர் வந்து பாண்டியன் மாஸ்டர் கிளாஸில் வந்து ஒர்க் ஃபைட் கிளாஸில் பண்ணும்போது அவரும் என் கூட பண்ணிகிட்டு இருந்தார்.
ஓகே.
ஸோ அதனால் அவர் பழக்கம். நான் சார் என்ன சார் போகுது அப்படின்னு இருந்தால் சொல்லி அந்த சீன் எடுத்தோம். அந்த சீன் ஆக்சுவலாக படத்தில் இல்லை. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தெரிய வர்றது, நான் இந்த படத்தில் வந்து மஞ்சு வாரியருக்கு பிரதராக பண்ணுறேன், அது ஒரு கேரக்டரு.
ம். ஓகே.
அப்போ அது வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியாது.
அது வரைக்கும் உங்களுக்கு தெரியாது.
ஃபஸ்ட்டு சீன் அந்த சீன் முடிச்சது கூட தான் அப்புறம் தான் வின்சென்ட் சார்கிட்ட கேட்டேன், நீங்கள் எனக்கு சன்னா பண்ணுறீங்கன்னு. அப்போ தான் அவர் சொல்கிறாரு.
ஓகே.
அது வரைக்கும் இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. அதுக்கு அடுத்த அடுத்த விஷயங்களை பண்ணால் அந்த ஷெடியூல் முடிச்சு அதுக்கப்புறம் குற்றாலத்துக்கு கூப்பிட்டாங்க.
ம்.
அங்கே ஒரு நல்ல ஒரு அங்கேயும் நான் சரி ஓகே ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு சார். அடுத்தது என்னென்னா கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி மஞ்சு வாரியர் பிரதர் போது கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நல்லா பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் யார்கிட்ட கேட்டாலும் யாருமே தோழர் சொல்கிறோம் தோழர் சார் சொல்லுவார், எதை கேட்டாலும் சார் சொல்லுவார், மற்றபடி எந்த அப்டேட் இல்லை. அப்போவும் சரி ஓகே நான் ஹாப்பியாக தான் இருந்தேன். ஏன்னா எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஹாப்பினஸ் சார் படத்தில் விடுதலை படத்தில் சொல்கிற நாளைக்கு வெளியே போய் சொல்லல. அப்புறம் இந்த படத்தில் வந்து இன்னொரு நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்ல போனால் வெற்றிமாறன் சாரோட இதில் வந்து ராபர்ட் சார், அவர் வந்து மறக்க முடியாத ஒரு நபர். எனக்கு இந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது அவர் தான்.
ம். ம்.
அதே மாதிரி அதில் ஒர்க் பண்ண தோழர்கள் நாகராஜ், மணிமாறன் சார், இந்த மாதிரி எல்லா இயக்குநர்கள் எல்லாரும், அசிஸ்டன்ட் எல்லாருமே, காஸ்டியூம்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, என் கூட ஒர்க் பண்ண கேமரா டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாருமே அந்த ஒரு சப்போர்ட் எல்லாருமே சைட்லேருந்து எங்களுக்கு கிடச்சதுனால தான் என்னால் அது பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது.
ம். ம். ம்.
அங்கே பண்ணிகிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட் டே அப்படி போச்சு. செகண்ட் டே வந்து ஷூட் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. மத்தியானம் 2-3 ஷார்ட்டெல்லாம் எடுத்தாங்க, சீன்ஸ் எடுத்தாங்க, டயலாக் கொடுத்தாரு, இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறா சொல்லி அந்த சீன்ஸ் எல்லாம் நல்லதாக போச்சு. ஃபைனலாக வந்து நைட்டு 2 மணி ஆச்சு. அப்போது சார் கூப்பிட்றாரு அப்படின்னாரு. என்ன பண்ணா குளிக்கணும் அப்படின்னாரு.
ம்.
சுடு தண்ணி வேணுமா பச்சை தண்ணி வேணுமா சார்? ஏதோ ஒன்று பரவாயில்ல அப்படின்னா அப்பயே நைட்டு 2 மணிக்கு குளிச்சு. அந்த படத்தில் அந்த சீன் இல்லை, ஆக்சுவலி ட்ரைலரில் பார்த்துருப்பீங்க, அந்த சீன் ட்ரைலரில் இருக்கும்.
ஓகே.
மகாலட்சுமியை கொன்னுலாம்ப்பா.
சரியான நேரம் வரும்போது செய்வோம்.
அந்த சீன் நடித்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு ஓகே ஏன்னா அது அந்த படம் அந்த சீன் நடிக்கும்போது கூட எப்படி என்னாச்சு ரெடி ஆச்சு. மற்ற படங்களில் சில படங்களை நம்ம பார்க்கும்போது என்னென்னா ஒரு ஸ்க்ரீன் பேப்பர் நம்மகிட்ட கொடுப்பாங்க, இதான் டைலாகு, நீங்கள் பண்ணிக்கிங்க, இது ரெடியாக இருக்கீங்களா சார், டென்ஷனாக வர நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி இந்த படத்தில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
ஆ. ஓகே.
இன்னும் சொல்லப்போனால் அவர் ஒரு நல்ல ஸ்பேஸ் கொடுத்தார் அப்படின்னு. இப்போ நான் அவர்கிட்ட மேக்ஸிமம் நானும் வெற்றிமாறன் சாரும் வந்து இதில் வந்து நேரில் பேசுனது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஆனால் பார்வையில் பேசிட்டோம். அவர் தான் எனக்கு பிடிச்சிருந்து. சார் அப்படி கேட்பேன், என்னடா கேட்பாரு சார் டைலாக், ஏய் அவனை டைலாக் கொடுறா குடுறா குடுறா குடுறான்னு ஒன்று வந்து அப்போ தான் வந்து கோடாயிட்டு இருந்து டைலாக் கொடுப்பாரு, நாகராஜ் தோழர் டைலாக் கொடுப்பாரு.
ம்.
சரி அப்படின்னு பார்த்துட்டு உடனே அடுத்த கேட்ட டேக் அப்படின்னு தான்.
ம்.
அந்த மானிட்டரா பெட்டரா எதுவுமே அவரோட யோசிக்க மாட்டார். அது பண்ணிகிட்டு இருக்கும்போது இல்லைடா இது கொஞ்சம் இந்த இது இப்படி பண்ணிக்கோ, இது இப்படி பண்ணிக்கோ, அந்த ஒரு ஸ்பேஸ் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக வெற்றிமாறன் சொல்லும்போது எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு ஆரம்பத்தில்.
ம்.
அதாவது மரியாதை இருக்கிறது அது வேற விஷயம், ஒரு பயம் இருந்துச்சு. அவர் படத்தில் போய் அதுவும் வந்து இப்படி பண்ணும்போது அது நல்லா பண்ணணும் இல்லையோன்னு அப்போ ஒரு விஷயம் இருந்துச்சு, எனக்கு கிடைச்ச வாய்ப்பு இதுதான், இந்த வாய்ப்பை நான் கரெக்டாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சீனில் என்னோட முழு எஃபோர்ட்டும் ஒரு நடிகனாக இதுக்கு முன்னாடி நான் நடித்த படங்களை விட இந்த படத்தில் பண்ணும்போது எனக்கு வந்து இது இந்த சீன் நம்ம நல்லா பண்ணணும்.
ம்.
ஏன்னா மற்ற ஒரு வில்லனிக்காக தெரிஞ்சு போச்சு, நான் ஒரு வில்லனாக ஒரு ஒன் ஆஃப் the வில்லனாக பண்ணுறேன்.
ம்.
பட் அந்த வில்லனை தாண்டி அந்த சீன் எனக்கு ஒரு ஃபீல் கொடுத்தாரு. ஒரு எமோஷன், சென்டிமெண்ட், தங்கச்சி மேலே இருக்கிற ஒரு பாசம், அதே நேரம் தன்னோட இயலாமை, ஒரு பக்கம் இந்த விஜய் சேதுபதி கேங்கோட ப்ரெஷர்ஸு, வீட்டோட சூழ்நிலை, இது எல்லாத்தையும் தாண்டி எல்லாமே அந்த ஒரு சீனில் ஒப்படைக்கணும்.
ம். ம்.
ஃபீல் பண்ணோம், ஒரே டேக் தான், ஒரே ஷாட்டு தான். ஃபீல் பண்ணோம், அழுகணும், அந்த நேரத்தில் ஆத்திரப்படணும், தன்னோட எல்லாமே வெளிப்படுத்தணும், எல்லாமே அந்த சீனில் இருந்துச்சு.
ம்.
ஸோ அது வந்து அதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சார் என்கிட்ட சொல்லல, மற்றவங்கள்ட்ட சொல்லியிருக்க, நல்லா பண்ணுறான் அவனை அடிக்கடி நல்லா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போனார்.
ஓகே. ஸோ படத்தில் நீங்கள் வந்து மஞ்சு வாரியர் அவர்களுக்கு பிரதராக பண்ணியிருந்தீங்க. ஸோ சீன்ஸாக பார்க்க அது படத்தில் ரொம்ப நல்லா இருந்தது. பட் உங்களுக்கும் மஞ்சு வாரியருக்கும் என்ன கான்வர்சேஷன் நடந்தது ஆஃப் ஸ்க்ரீனில்? What happened?
நான் அவங்கள பார்த்து விட்டு அவங்கள்ட்ட பேசணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடியே திருச்சியிலே வந்து அவங்கள மீட் பண்ணி பேசுறதுக்கு வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. பட் அவங்களோட அசிஸ்டண்ட் வந்து என்கிட்ட பேசினார். மஞ்சு வாரியர் சேச்சி சொன்னாங்க. நான் சொன்னேன் சேச்சி பார்க்கணும் அப்பா அப்படின்னு, அருண் ஒருத்தன் பார்க்கணும் அப்படின்னா.
ம்.
ஆனால் அந்த கிளம்சியில் நான் என்ன நினச்சேன்னா, ஒரு விஷயத்த பண்ணேன், அவங்க கூட ஒரு சீன் நடித்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட பேசும்போது கரெக்டாக இருக்கும்.
ம்.
ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை போய் நான் இந்த மாதிரி நடிச்சிருக்கேன், நான் அவங்க கூட இருக்கிறேன்றத சொல்கிறத விட ஒரு சீன் அவங்க கூட நடித்ததுக்கப்புறம், ஒரு காம்பினேஷன் நடித்ததுக்கப்புறம் நான் அவங்கள்ட்ட பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டு நான் பேசவே இல்லை.
ம். ம்.
அப்புறம் ஒரு சீன் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு சீன் நடந்தது.
ம்.
அப்போ தான் அவங்க பார்க்குறாங்க. பேசி முடித்து அந்த சீன் முடித்ததுக்கப்புறம் அந்த சீனில் நான் அவங்கள திட்டுற மாதிரி சீன் படத்தில் இருக்கும்.
ம்.
அந்த சீனில் அவங்கள திட்டுற மாதிரி சீன் அது. ஸோ சீன் முடித்ததுக்கப்புறம் திருப்பி அந்த ஒரு பிரேக் இருந்துச்சு. அப்போ நான் அவங்கள்ட்ட போய் பேசினேன்.
ம்.
அப்புறம் அவங்க சொன்னாங்க, இந்த கேரக்டர் வந்து அவங்க தான் எனக்கு ஃபஸ்ட்டு இந்த கேரக்டரை பற்றி என்கிட்ட சொன்னாங்க.
நான் சொன்னேன், என்னென்ன சீன் நடிச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க. இந்த படத்தில் என்ன சீன் எடுத்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி புவன் ஆக்சுவலாக இந்த படத்தில் உங்களுக்கு முக்கியமான கேரக்டர் புவன், இந்த சூப்பர் கேரக்டர் நீங்கள் பண்ண போகிறீங்க, அது செமையான கேரக்டர் அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு இதுவாக இருந்துச்சு. அவங்க தான் எனக்கு ஃபஸ்ட்டு சொன்னாங்க, உங்கள் கேரக்டர் நல்ல இம்பார்ட்டன்ட் கேரக்டர் புவன் அப்படின்னா.
ஓகே.
அதுக்கப்புறம் முடிச்சு அதுக்கப்புறம் அவங்க சீன் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என் சீன் முடிக்கிறதுக்குள்ள திருப்பி அவங்க அந்த சீன் எடுத்து அவங்க கிளம்பிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே ஷூட் வந்துச்சு. திருப்பி நான் அந்த ஒரு என்னை அரெஸ்ட் பண்ணுற சீன் ஒன்று இருக்கும்.
ஓகே.
அந்த ரீசனை எடுக்கும்போது தான் திருப்பி மறுபடியும் பேசினேன். பேசிகிட்டு இருக்கும்போது கூட நான் நினச்சேன், சரி அவங்க அன்னைக்கு பார்த்து அதுக்கப்புறம் மறந்துருக்காரு.
ம்.
அப்புறம் முடிச்சு அந்த சீன் முடிச்சு நான் ட்ரெஸ் எல்லாம் காஸ்டியூம் எல்லாம் மாற்றிட்டு நான் வந்து நிற்கிறேன்.
ம்.
நிற்கும் போது திருப்பி புவன் எப்படி இருக்கீங்க, நல்லா பண்ணியிருக்கேன் புவன், சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, உங்களோட ஒர்க்கெல்லாம் நல்லா இருக்கு, சூப்பர், இந்த படம் உங்களுக்கு பெரிய ஒரு கண்டிப்பாக ஒரு பிரேக்காக அமையும், பிரேக் த்ரூ அமையும், கண்டிப்பாக நானும் ஏதாவது வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஓ, நைஸ் நைஸ். ஸோ அடுத்ததா வெற்றிமாறன் சாரோட டைரக்ஷன், அவர்கிட்ட நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க?
அதாவது ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து ஒருத்தரை பார்த்து நம்ம கற்றுக்கிற விஷயங்கள் வந்து தலைவன் எப்படி இருக்கணும், ஒரு பிரதர் எப்படி இருக்கணும், சில நிறைய விஷயங்கள் நம்ம ஒரு இப்போ நடிகராக இருக்கும்போது எல்லாருமே அப்சர்வ் பண்ணுவோம்.
ம்.
அப்சர்வ் இப்போ எல்லாருமே ஒருத்தர் அப்சர்வ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அந்த எல்லாத்தையும் சிறப்பாக ஒரு மனிதன் எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயத்த அவர்கிட்ட அந்த அதாவது சில விஷயங்கள் சொல்லுவாங்க. நம்ம ஒரு விஷயம் நம்ம ஒரு நல்ல ஒரு குருக்கிட்ட நம்ம கற்றுக்கணும்னா அவர் நம்ம சொல்லி கொடுத்து நம்ம கற்றுக்கிறது இல்லை.
ஓகே.
நம்ம முதல்ல ஒருத்தருக்கு நம்ம வந்து நம்ம வழிகாட்டியாக நிற்கணும்.
ம்.
நம்ம நடந்துக்கிற பார்த்து தான் மற்றவங்க நம்மளை பார்த்து கற்றுப்பாங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மனிதர், ஒரு டெக்னீஷியன், ஒரு நடிகர், ஒரு கிரியேட்டர், இதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு சினிமா ஒரு ஒரு எப்படி இருக்கணுன்றது நான் ஒரு செயலில் நான் கற்றுக்கிட்டேன்.
ம்.
நம்ம சொல்லும்போதே ஒரு விஷயத்தை நம்ம என்னென்னா, அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆர்டிஸ்ட்டு சொல்கிறது முன்னாடி அவர் வந்து அந்த டெக்னீஷியன்ஸை கேமராக்கு சொல்லுவார் இல்லையா? இப்படி சொல்லும்போதே அவர் அது வர்ணனை பண்ணும்போது எப்படின்னா, இப்படி இப்படி இருமா, அவன் இப்படி வருவான், இப்படி இந்த இடத்துல வருவான், அதிலே நம்ம எடுத்துக்கலாம்.
ம். ம்.
நம்மகிட்ட வந்து அவர் வந்து நம்ம போய் சார் என்னன்னு கேட்குறத விட அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களே கேமரா டிபார்ட்மெண்ட்டுக்கு, அவங்களுக்கெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே அது அது அப்படியே அது அவர் வந்து வர அந்த டிசைன் அப்படியே அவர் பண்ணி காட்டுவார்.
ம். ஓகே.
ஸோ அதுலேயே நம்ம எடுத்துக்கலாம். அந்த விஷயங்களும் நிறைய இருந்துச்சு. எல்லாத்தோட நான் வந்து டப்பிங்கில் தான் இன்னும் ரொம்ப பார்த்தேன். ஏன்னா ஒரு சில டேரக்டர்ஸுக்கு சில டேலண்ட் அதிகமாக இருக்கும், ஒரு சில டேரக்டருக்கு சில விஷயங்கள் வேலை வாங்குறது இருக்கும். இவர் எல்லாத்துலேயுமே கரெக்டாக இருந்தார். ஏன்னா ஒரு இடத்துல வந்து நான் ஒரு டயலாக் பேசியிருப்பேன், அந்த டயலாக் ஆக்சுவலாக ஸ்பேஸ் இருந்துச்சு, ரெண்டு வார்த்தைகள் தான் இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த வார்த்தைகள் பதிலாக ஒரு 4 வார்த்தைகளை அதை போட்டு அவர் பேசி வச்சுருந்தார். அவர் பேசி இந்த இடத்துல இது பேசணும் சொல்லி கொடுத்துட்டு போனார்.
ஓ.
ஆக்சுவலாக அவர் டப்பிங்கில் அவர் இல்லை, பட் என்னென்னா அந்த இடத்துல நான் பேசினதுக்கப்புறம் இல்லை இந்த இடத்துல இது அவனை பேச சொல்லுன்னு சொல்லிட்டு அவர் வந்து அது சொல்லி கொடுத்தோம்னா அந்த டயலாக் ஃப்ளோ நான் பிடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன் டப்பிங்கில்.
ம். ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இடத்துல எந்த வித பஞ்சு எந்த விதம் இது இல்லாமல் ஒரு ஒரு நானே அதுலேருந்து ஒரு 5% தான் பேசியிருக்கேன். சார் பேசினதுக்கு ஒரு 5% நான் பேசியிருக்கேன்.
ம்.
அப்போ தான் நான் வந்து அப்புறம் பார்த்தா அவர் எனக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல வேணும், எனக்கு இப்படி வேணும்னு கேட்குறத விட இதுதான் நான் அவர் பேசி வச்சு போயிருக்கார்.
ம்.
அது வந்து ஒரு பெரிய ஒரு கிரேட்டான விஷயம். அதே மாதிரி நான் அவர் கூட வந்து
அந்த டைலாக் அது பேசி காட்ட முடியுமா?
ஆக்சுவலாக நான் பேசிக்கிட்டு ஃபஸ்ட்டு அந்த படத்தில் அந்த ஷூட் டைமில் நான் பேசினேன் வந்து தலைமயிரை வெட்டிக்கிட்டு எடுத்து பேசிக்கிட்டு இவ்வளோதான் அந்த டைலாக்.
ம்.
ஆனால் அந்த இடத்துல வந்து அந்த கூலிக்கார பசங்களோட சேர்ந்து அவங்க சட்டையை போட்டுக்கிட்டு ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு குடும்ப மானத்தை வாங்குறேன். இது வந்து அந்த இடத்துல அந்த கேப்புக்குள்ளே பேசணும்.
ம்.
ஆனால் அவ்வளோ துல்லியமாக ஒரு ஒரு இதுவாக நேர்த்தி அவர் பேசியிருந்தார்.
ஓகே.
ஸோ அது எல்லாமே அது வந்து எனக்கு ரொம்ப இதுவாக இருந்துச்சு. சரி, இந்த அளவுக்கு ஒரு டேரக்டராக இருக்கும்போது இப்போ நான் ஆக்சுவலாக நான் வந்து டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா சாரோட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருந்தேன்.
ஓகே.
அசிஸ்டண்ட்டாக நான் வந்து என்னோடய ஸ்டார்டிங் கெரியர் பார்த்தீங்கன்னா நான் வந்து அசிஸ்டன்ட் கேமராமேன் தான் என்னோடய கரியர் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு 4-5 படங்களுக்கு அசிஸ்டன்ட் கேமரா ஒர்க் பண்ணேன், நிறைய ஆட் பண்ணேன்.
ம். ம். ம்.
இந்த ராஜு சார் நல்லியம்மா பிரதரோட அவங்க பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் நான் சுரேஷ் நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணேன்.
ம்.
சின்ன சின்ன வேடங்கள்லாம் நடிச்சிருக்கோம். பிரபுதேவ மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணியிருந்தேன். இது சாங் ஒரு படம் நடித்தேன். இப்போ நேற்று கூட அந்த கிளிப்பிங்ஸ் கிடச்சது, இன்னொருத்தர் அமுச்சு விட்டார்.
ஓகே. ஓகே.
பாண்டியராஜன் சார் படத்தோட அப்போ நடித்தது 2000ல்.
ம்.
ஸோ அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் போட்டிருந்தேன். அப்படியெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் சுரேஷ் நான் சார்கிட்ட ஒர்க் பண்ணேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது 2010ல் வந்து எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. ஆறுமுக படம் நான் ஒர்க் பண்ணிட்டேன். அந்த படத்தை நான் தான் அசோசியேட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு ஒரு படம் ஹீரோ நடிக்க ஒரு வாய்ப்பு வருது. ஏன்னா அந்த படத்தில் வந்து அந்த படத்தோட கேமராமேனு, நான் அசிஸ்டன்ட் கேமராமேன் இருக்கும்போது அவர் தான் அந்த அசோசியேட்டாக இருந்தார்.
ம்.
அவர் வந்து நான் ஒரு படம் பண்ணுறேன்னா நீ வந்து நடி ஹீரோ கிடை பண்ணுறியா அப்படின்னா, சார் அதுக்காக சார் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா. ஸோ அந்த மதுவும் மைதிலி 2010ல் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அங்கே எல்லாத்தையோடய நான் கற்றுக்கிட்ட எல்லா விஷயங்களை விட இந்த யூனிவர்சிட்டியில் கற்றுக்கிட்ட விஷயந்தான் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் இதை நம்புகிறேன்.
சுமார் வந்து எத்தனை டேக்ல ஓகே ஷாட் ஆகும்?
மேக்ஸிமம் அவர் வந்து ஒரு விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஒரு டேக் ரெண்டு டேக் அது மேலே எடுக்க மாட்டார். அதுக்கப்புறம் வேறு வேறு ஆங்கிள் தான் எடுப்பாரே தவிர அது பெட்டர்மெண்ட் பண்ணுவோம் தவிர அவருக்கு அவர் ஆனால் அவருக்கு பிடிச்சது வாங்குற வரைக்கும் அவர் விட மாட்டார்.
ம்.
ஆனால் அதான் சொன்னேன், என்னோட சீன் ஒருத்தர் பண்ணும்போது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி வந்து ஒரு டேக் ரெண்டு டேக் அவ்வளோதான், அதுக்கு மேலே நான் போனதில்லை.
ம். ஓகே.
அது ஏதாவது சொல்லும்போது ஒரு இடத்துல வந்து இல்லைடா இந்த ஒரு அந்த சீன் சொன்னல, அந்த சீன் பண்ணும்போது கூட அவர் வந்து இந்த மூடு இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணால் நல்லா இருக்கும்டா அப்படின்னு ஒரு விஷயம் அவர் சொல்கிறாரு. அப்படியே அந்த ஃபீல் என்னன்னு அவர் சொல்லி பண்ணி காட்டுவார், அதை பேசி காட்டுவார்.
ம்.
அது பண்ணும்போதே ரெண்டாவது அவர் அதுக்குள்ளே வாழ்கிறாரு. அப்போ நம்ம ஒரு கூட நம்ம ட்ராவல் பண்ணும்போது நம்மளும் வாழணும் இல்லையா?
ம்.
நம்ம வெளியே வந்துட்டு நம்ம அந்த இடத்துல இருந்துட்டு நம்ம வந்து ஒரு வெளியாள் மாதிரி நம்ம வந்து அது அந்த வேடிக்கை பார்த்தா நம்மளால் எப்படி அது பண்ண முடியும்? ஒரு சீன் ஒன்றுமே இல்லாமல் என்ன சொல்ல போனால் நான் அந்த மாதிரி போனேன். எனக்கு வந்து கிட்டத்தட்ட 8 சீன் கொடுத்தாரு.
ம்.
ஆனால் படத்தில் ஒரு 4 சீன் இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இருந்தாலும் அந்த 8 சீன் அவர் எனக்கு கொடுத்தாருன்னா, ஒரு சீன் ஒரு சும்மா நிற்க போகிறேன்னு சொன்ன எனக்கு 8 சீன் அவர் கொடுத்தாரு. அவர் என் மேலே வச்சிருக்க கான்ஃபிடென்ட்.
ம்.
அப்போ நான் எப்படி இருந்திருக்கணும்? அந்த விஷயம் எனக்கு வந்து என்னோட இத்தனை வருஷத்தோட ட்ராவல், நான் இத்தனை படங்கள் பண்ண ட்ராவலும் எனக்குள்ளே நான் நிறைய இடையில நிறைய பிரேக் இருந்துச்சு. 4 படங்கள் பண்ணியும் நான் நிறைய கேரக்டர் ரோல் பண்ணி எனக்கு ஒரு பிரேக், சரியான ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கல. பட் இந்த படம் எனக்கு ஒரு பிரேக் த்ரூவாக இருக்கணும், நான் இந்த படத்தில் பண்ணணுன்ற இதோட விளைவாக வந்து அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, என்னோட அடுத்தடுத்து நல்லா யூஸ் பண்ணணும் என்ன அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
அடுத்ததா மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி, ஸோ அவர் கூட ஏதாவது பேசுனீங்களா?
அவர் இருந்தார், பட்டு அவருக்கு நான் ஷார்ட் முடிக்கும் அவரும் பிஸியாக இருந்தார். ஆக்சுவலாக அவரை வந்து நான் அதுக்கு முன்னாடியே வந்து அவரோட ஆஃபீஸில் வந்து நான் சந்திச்சிருக்கேன். ஒரு லாங் பேக் அகோ, ஒரு 6 years 7 years முன்னாடி நான் அவரை சந்திச்சிருக்கேன், பேசியிருக்கேன். என்னை கூப்பிட்டு பேசியிருந்தார், பர்சனலாக பேசியிருந்தார், நிறைய நம்பிக்கை கொடுத்துருந்தார் அப்போவே, நல்லா பண்ணுங்க செய்யுங்கன்னு. ஆனால் ஒரே ஒரு தடவை வந்து லாஸ்ட் நாள் வந்து பண்ணும்போது கை கொடுத்து நல்லா இருக்கீங்களா பிரதர், நல்லா இருக்கீங்களா, அந்த ஒரு விஷயம் தான் பண்ண. அவர் கூட எனக்கு பெரிய மிகப்பெரிய வருத்தம், அவர் கூட இந்த ஷெட்யூலில் என்னால் பேச முடியலன்ட்டு தான். ஆனால் ஒரு நம்பிக்கை அடுத்தடுத்த படங்கள் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும். அவரை இல்லை படம் முடிச்சதுக்கப்புறம் கூட அவர் மீட் பண்ணலான்னு இருக்கேன், பார்த்து அவர்கிட்ட பேசணுன்ட்டு.
ஆக்டர் சூரியோட ஏதாச்சும் இன்ட்ராக்ஷன் நடந்ததா?
இல்லை, நான் என்னோட ஷெட்யூல் எதுலையுமே அவர் வந்ததில்லை, லொக்கேஷன் வந்ததில்லை. அவர் ஆடியோ லான்ச்சில் மட்டும்தான் பார்த்தேன். நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், அவ்வளோதான் பேச முடிஞ்சது.
ஸோ இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க அசிஸ்டன்ட் கேமராமேன்லேருந்து என் கெரியரை ஸ்டார்ட் பண்ணேன், அப்புறம் எப்படி டான்சர்?
சினிமாவில் வந்து நீங்கள் படிக்கும்போது உங்களோட ஸ்கூலில் எல்லா டீச்சர்லும் கேட்பாங்களே, என்ன பண்ண போகிறீங்க கேட்பாங்களே, நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்க?
ஒரு டாக்டர், இன்ஜினியர்
அப்படின்னு. நான் வந்து 5th படிக்கும்போது என்கிட்ட கேட்டாங்க, நீ என்ன ஆக போகிறேன்? நடிகன் ஆக போகிறேன்னு சொன்னாங்க. இப்போ எல்லாருமே சிரித்தாங்க என்ன.
ஓகே.
ஆனால் சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு நடிகனான்ற நான் சினிமா அப்போவே இருந்து எனக்கு என்னோட என்டர்டெயின்மெண்ட்னா சினிமா. எனக்கு தாய் மாமனுக்கு நிறைய பேர் இருந்தாங்க. யாரையாவது ஏதாவது பேசி எந்தெந்த படம் ரிலீஸாக இருக்கோ அந்த படத்துக்கு போயிடுவேன். அந்த மாதிரி சினிமா ஒரு ரசிகன், நான் சின்ன வயசில் சினிமா ரசிகனாக இருந்தேன். நான் வந்து சினிமா தான் எனக்கு அப்படின்னு முடிவு பண்ணி அப்போ ஊர்லேருந்து நான் எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், இல்லைம்மா இதுக்கு மேலே நான் படிக்கிறேன்னா, மாமா இருந்தார் இங்கே சூளமேல தான் இருந்தார். ஸோ நான் மாமாட்ட போய் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சென்னைக்கு வந்துட்டேன். சென்னைக்கு வந்து அப்போ தான் சினிமாவுக்கு, ஏன்னா அப்போ தான் சினிமா சென்னை தானே, மெட்ராஸ் போய் படிச்சுக்கிறேன் அப்படின்னா சரி இல்லை சரி அம்மாவும் சரி வீட்டு சூழ்நிலையெல்லாம் பார்த்தோன்னா சரி நீங்கள் போடா அப்படின்னு அனுப்பிச்சி விட்டாங்க. இங்கேருந்து என்னென்னா ஒர்க் பண்ணுவேன், படிப்பேன். நடிகனாகிறதுக்கு என்னென்ன பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் ஃபஸ்ட் நடிக்கும்போது ஜூனியர் கும்பலில் கோவிந்த ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடித்தேன். நிறைய படங்கள் கை தெரியும், கால் தெரியும், மூஞ்சி தெரியாது, அந்த மாதிரிலாம் நிறைய நடித்தேன். அப்புறம் சின்ன சின்ன கேரக்டர் ஒர்க் நடித்தேன். ஸோ அசிஸ்டன்ட் கேமரா ஒர்க் பண்ணும்போது சரி, இப்போ டான்ஸுக்கு அப்புறம் தான் டான்ஸ் மற்ற எல்லாத்தோட டான்ஸ்னால் 2 நாள் 3 நாள் சாங் வேலை முடிஞ்சிடும். ஸோ டான்ஸராக போயிட்டுனா நமக்கு வந்து ஈஸியாக நிறைய கம்பெனி நிறைய இன்ட்ராக்ட் பண்ண முடியும், நிறைய டேரக்டர்ஸ் மீட் பண்ண முடியும்னு சொல்லி தான் அப்படி பண்ணதான் மலையாளம், தெலுங்கு, தமிழ் அந்த மாதிரி நிறைய படங்கள் அந்த கிடச்சி வாய்ப்பு கிடைச்சது. அது பண்ணும்போது நிறைய பேர்கிட்ட நான் வந்து ஒர்க் பண்ண, பேச, பழக எனக்கு டைம் கிடச்சி. அதெல்லாம் எனக்கு உதவியாக இருந்துச்சு. நான் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லி நான் அட்மாஸ்பியரில் நடிச்சிருக்கேன்.
ம்.
அப்படியே எனக்கு கிடச்சி தானா சேர்ந்த கூட்டத்தில் நடிச்சிருப்பேன் நான்.
ஓகே.
ஆனால் நான் தான் இதை நான் போகிறேன் பாரு, நான் போகிறேன் பாரு நான் காட்டணும். ஏன்னா சொல்லும்போது கேரக்டர் சொல்லி கொடுத்து போனாங்க. பட் அப்பெல்லாம் ஃபீல் பண்ணல.
ம்.
ஒரே விஷயம் மட்டும் தான் நம்பிக்கையாக இருந்தது. என்னோட கூட ட்ராவல் பண்ணது என்னோட நண்பர்கள், என்னோட நம்பிக்கை.
ம்.
எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு நாள் கண்டிப்பாக வந்து நீ நினச்ச இடத்த அடைய முடியும்.
ஓகே. ம். ம்.
அது நான் வந்து பெரிய ஹீரோ அப்படின்லாம் நினைக்கல. ஒரு நடிகனாக என்றைக்குமே வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அது கூட வேவ்ஸில் வந்து அந்த நதி எப்படிலாம் போயிட்டு இருக்கோ அந்த மாதிரி போய் கடலில் சேரும் அந்த நம்பிக்கையோட ஓடிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு இப்போ நீங்க வந்து ஒரு டான்ஸ் அகாடமி வந்து வச்சிருக்கீங்க. ஸோ யூஸ்வலாக வந்து ஒரு டான்ஸ் ட்ரெயினராக இருக்காங்க அப்படின்னா அவங்களோட எய்ம் வந்து மூவிஸில் கோரியோகிராஃபி பண்ணணும். உங்களுக்கு அந்த மாதிரி அம்பிஷன் இருக்கா?
நான் இங்கே தானே வந்தேன். ஆக்சுவலாக நான் கொரியோகிராஃபிலாம் பண்ணியிருக்கேன், 3 படங்களுக்கும் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஒரு படம் பண்ணும்போது நீங்கள் சொன்ன மாதிரி கொரிய சூப்பராக பண்ணிட்டேன்னா அந்த படத்தில் நமக்கு பேர் கிடைக்கும் அப்படின்றது. ஆனால் அதை விட சாட்டிஸ்ஃபேக்ஷன் இன்றைக்கும் நான் ஒரு 15 வருஷமாக இருக்கேன்.
ம்.
எங்கிட்ட தான் நிறைய பேர் கற்று, நான் பெரிய ஹீரோயின்ஸ் போயிருக்காங்க, ஹீரோஸ் போயிருக்காங்க. அதை தவிர்த்து நிறைய அதர் மீடியாஸ் பீப்புள்ஸு, சினிமா சம்மந்தம் இல்லாத ஆளுங்கள் நிறைய அதிகமாக, அது அவங்க தான் அதிகமாக வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் இன்றைக்கும் என்கிட்ட தொடர்புல இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் மாஸ்டர் மாஸ்டர் நீங்கள் அன்றைக்கி கொடுத்த நிறைய அந்த உத்வேகம் இன்றைக்கும் எங்களுக்கு எங்களோட ஒர்க்கில் கூட எங்களுக்கு அது ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ அதனால் வந்து அந்த நான் ஹாப்பியாக இருக்கேன், சாட்டிஸ்ஃபைடாக இருக்கேன். இன்றைக்கும் ஷூட் இல்லைன்னா கண்டிப்பாக மார்னிங் ஈவினிங் கிளாஸ் நான் தான் எடுப்பேன்.
Okay, nice. அடுத்ததாக வந்து நீங்கள் பிரபுதேவா மாஸ்டர் கூட டபுள்ஸ் படம் நடிச்சிருந்தீங்க 2000ல. ஸோ அது நடிக்கும்போது உங்களோட வயசு என்னவா இருந்தது?
ஒரு நடிகை கிட்ட வயசே கேட்கக்கூடாது.
நீங்க யங்கா இருந்தீங்க அந்த படத்துல அவர் பக்கத்துல. ஸோ
ஆமாங்க, மீசை இல்லை, மீசை இல்லை. இவன் ரொம்ப பாண்டியராஜ் சார் சொல்லிட்டு என்ன கேட்டார், டேய் இவன் வந்து அன்னைக்கு உன்னை பார்க்கும்போது நான் வீட்டில் தான் போய் பார்த்தேன், பாண்டியராஜ் சார் அங்கே டீனர் வீட்டில் தான் போய் பார்த்தேன், நாளைக்கு வந்துடுறா அப்படின்னு தான் சொன்னார்.
ம்.
தவிர எனக்கு எதுவும் தெரியல. டேய் நீ ரொம்ப சின்ன பையனா இருக்கடா, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டை இல்லை, அந்த ஷர்ட்டு கூட என்னோடது கிடையாது.
ஓகே.
அங்கே இருக்கிற ஒருத்தர் இதை போட்டால் கொஞ்சம் உடம்பு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு அப்புறம் பார்த்தா மீசையில் மீசை செட் பண்ணி கொடுத்தா ஏதோ ஒரு மீசை கொடுத்தா அவனுக்கு சின்ன பையனா தெரியும். அப்புறம் கண்ணாடி ஒன்று இருந்துச்சு அங்கே. அந்த கண்ணாடி போட்டு எனக்கு எதுவுமே தெரியல, அது பவர் கிளாஸ் யாரதோ எடுத்து போட்டு விட்டாங்க போராடினா.
ஆ. ம்.
அது இல்லாமல் ஃபர்ஸ்ட் என்னன்னா ஒரு பதட்டம் ஒரு, ஏன்னா ஒன்று எனக்கு பிரபுதேவ மாஸ்டர் வந்து ஒரு தைரியம் கொடுத்தாரு.
ம்.
அவருன்றது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தார்.
ம்.
பிரபு மாஸ்டர்கிட்ட ஒர்க் பண்ணும்போது அவர் எப்பயுமே வந்து அவரோட விஷயம் எல்லாமே எல்லாருக்குமே வந்து ஒரு தைரியத்தை கொடுப்பாரு, ஒரு ஃப்ரெண்ட்லினஸ் கொடுப்பாரு. அடுத்தவங்க டேலண்ட்டை வந்து அது எடுத்து தட்டி கொடுத்து இது பண்ணுவார். அந்த விஷயத்தில் பிரபு மாஸ்டர். ஆனால் பாண்டியராஜன் சார்கிட்ட வரப்போ வந்து அவரு பேசிட்டு இருக்க டப்பு டப்பு டப், அதோ என்னன்னா ஒரு ஃபயராக இருந்தார் பாண்டியராஜன் சார் ஆக்சுவலாக.
ம்.
என்னன்னா அவரு பரபரப்பு, எனக்கு இன்னைக்கும் ஞாபகம் இருக்கு, அப்படி பரபரப்பா பரபரப்பா அப்படி அப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா காலையில் ஷூட் போனோம் நான் என்னோட சீன்ஸ் எல்லாம் ஈவினிங் தான் எடுத்தோம், ராஜ் பிளாசால தான் ஷூட் பண்ணோம். அப்படி பரபரப்பா பரபரப்பா இருந்துச்சுன்னா எனக்கு ஒரு உள்ள அப்போ ரொம்ப சின்ன பையன் வேறு, ஏய் இவன் எப்படி இருக்காரு, இவன் எப்படா பண்றது, டேய் அந்த கண்ணாடி விடுறா அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிச்சு அந்த சீனை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இருக்கும் எனக்கு தான் ஒரு ஷார்ட் வச்சிருந்தாரு.
ம். ம்.
இந்த ப்ரொஃபைல் வச்சுக்கிட்டு பண்ணி முடிச்சுன்னா சூப்பர்டா அப்படின்னா, ஏய் நல்லா டைமிங் இருக்குடா உனக்கு, சூப்பர்டா அப்படின்னு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு அந்த இதிலே ஒரு அந்த ஒரு நான் ஒரு 3 சீன் மொத்தம் இருக்கும் அந்த படத்தில். அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு கான்ஃபிடென்ட்.
ஸோ இப்போ viduthalai 2 நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க. என்னதான் நீங்கள் வந்து நிறையா படங்கள் பண்ணியிருந்தாலுமே viduthalai 2 வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டார் கேஸ்ட் எல்லாமே நான் வந்து நம்ம சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நல்ல படங்கள், நல்ல ஆஃபர், ஒரு டாப் ஆக்டர், அதை நோக்கி உங்களோட பயணம் இருக்குமா?
கண்டிப்பாக அதுக்காக தான் இவ்வளோ போராட்டங்கள் இவ்வளோ செய்யணும். டாப் ஆக்டர்ன்ற விட நம்ம அதே டாப்பு கீழே அப்படி இல்லை. எனக்கு என்னை பொறுத்து நான் அப்படின்னு மற்றவங்களுக்கு இருக்கலாம், நான் அந்த மாதிரி நினைக்கலாம். எனக்கு என்னென்னா என் லைஃப் முடிகிற வரைக்கும் நான் நடிச்சுட்டே இருக்கணும், அவ்வளோதான் எதிர்பார்க்குறேன்.
ஓகே.
அது நல்ல நல்ல கதாபாத்திரங்கள் பண்ணணும். அது அந்த எனக்கு என்னை நம்பி கூப்பிட்ற டேரக்டர்ஸ்க்கு அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆகிற அளவுக்கு நான் நடித்து கொடுக்கணும். அதே மாதிரி அந்த மக்களுக்கு பிடிக்கணும், மக்களை என்னை ஏற்றுக்கணும். அந்த மக்களை என்னை ஏற்றுப்பாங்கன்னு நம்பிக்கை எனக்கு நிறைய உண்டு.
நீங்கள் வந்து ஆக்டிங்காக நிறைய ஆடிஷன்ஸ் அட்டென்ட் பண்ணியிருப்பீங்க, ரிஜெக்டும் வந்து ஆயிருப்பீங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து சினிமா அப்படின்னு சொல்லி வாஸ்டா இறங்குறாங்க. ஏன்னா மீடியா இன்னைக்கு வந்து ப்ராடா இருக்கு அந்த டைம்ஸை விட. ஸோ யங் ஆக்டர்ஸ்க்கு நீங்க கொடுக்குற டிப்ஸ்னா என்ன? இல்லை எப்படி ரிஜெக்ஷன் ஃபேஸ் பண்ணணும்னு ஒரு மோட்டிவேஷன்?
அது சொல்கிற அளவுக்கு எனக்கு டேலண்ட் இருக்க தகுதி இருக்கானெல்லாம் எனக்கு தெரியாது. அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு, ஒருத்தருக்கு அது புரிய வைக்கிற அளவுக்குலாம் எனக்கு டேலண்ட் இல்லை. பட் நான் பட்ட விஷயங்கள், நான் உணர்ந்த விஷயங்களில் வந்து நான் எந்தெந்த விஷயங்களில் வந்து இப்படி போனால் கொஞ்சம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லலாம்.
ம்
ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு வந்து அதை பற்றி ஒருத்தர் புரிய என்னென்னா, முதல்ல உங்களை நம்ப, உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் முதல்ல உங்களை நம்புங்க.
ம்
ஒரு விஷயத்தை எடுத்துன்னா அதில் நீங்கள் முடிவாக இருங்க, தெளிவாக இருங்க.
ம்
அதுக்குண்டான உங்களை நீங்கள் வந்து மெருகேற்றுங்க.
ம்
சில ஆடிஷனில் நீங்கள் தோக்கலாம். அது ஒரு சில ஆடிஷனில் உங்களை வேணான்னு சொல்கிறதுக்கு வந்து நீங்கள் டேலண்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
அந்த கேரக்டருக்கு நீங்கள் தேவைப்பட்டிருக்கு, அதோட பெட்டராக இருந்திருக்கலாம், நீங்கள் அந்த மாதிரி இருக்கலாம்.
ம்
ஸோ அந்த மாதிரி இருக்கலாம் தவிர உங்களை வந்து ஒன்று நடக்கலை, ஒரு விஷயத்து லைஃப்பில் ஒரு விஷயம் நடக்கலைன்றதுக்காக நீங்கள் வருத்தப்படவே கூடாது. இதை விட பெட்டர் வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக வரும்.
ம்.
அதுக்கு நீங்கள் தயாராக இருங்க.
ஸோ சார், viduthalai 2க்கு ஒன்ஸ் அகெயின் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் 2025க்கும் உங்களுக்கு வந்து ஆல் the best ஆக்சுவலாக.
Thank you so much. அப்புறம் ஒரு விஷயத்தை நான் மறந்துட்டேன்.
ம்.
இப்போ லேட்டஸ்ட் இப்போ இன்னொரு படம் பண்ணிகிட்ருக்கேன், மெட்ராஸ் மாஃபியா கம்பெனின்னு.
ஓகே.
அண்ணாதுரை சார் தயாரிப்பில் முகுந்தன் சாரோட இயக்கத்தில் நான் நடிச்சிட்டு இருக்கேன். அதில் ஒரு போலீஸ் கேரக்டராக பண்ணியிருக்கேன்.
ம்
பிக் பாஸ் சம்யுக்தா,
ம் ம்.
ஆனந்தராஜ் சார் தான் அதில் ஹீரோ பண்ணுறாரு.
ஓகே.
அதில் நான் ஒரு போலீஸ் வேடம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த படம் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் உங்களுக்கு திரைக்கு வரும். அதில் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
எப்போ சார் ரிலீஸ்?
மேபி இப்போ கிளைமேக்ஸ் இன்னும் வர 27, 28 தான் ஷூட் பண்ண போகிறோம். அது முடிஞ்சால் படம் முடிஞ்சிருது.
ஓகே.
ஸோ கூடிய மிக விரைவில் அதையும் எதிர்பார்க்கலாம்.
ஸோ 2025 உங்களுக்கு ஒரு மூவி ரிலீஸ்க்கு வெயிட்டிங்காக இருக்குது. அண்ட் ஆல் the best உங்களுக்கு. நீங்கள் சக்ஸஸ் அடையணும் and through out acting careers அடுத்தடுத்து நல்ல படங்கள் பண்ணி உங்களை என்டர்டெயின் பண்ணணும்னு.
Thank you. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.